அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உள தூய்மை சீராக இருந்தால் அவனுடைய உள்ளம் சீராக இருக்கும். அவனுடைய உள்ளத்தில் கலக்கம், திடுக்கம், விரக்தி, மன அழுத்தம், மனக்கோளாறு, மனப்பிரச்சனை எப்பொழுதெல்லாம் வருமோ, முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டு எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுது அவனுடைய இஹ்லாஸில் கோளாறு இருக்கிறது என்பதுதான் தெளிவாக அவன் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மையான விடயம். எப்போ ஒரு மனிதன் தொழுகை, இபாதத்துக்கள், வணக்கங்கள், வழிபாடுகள் எல்லாவற்றிலும் கவனம் செலுத்தி உள்ளத்தில் ஒரு கலக்க நிலையை அடைகிறானோ அப்பொழுது அவன் புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் இஹ்லாஸ், உள தூய்மை என்பது சீரானதாக இல்லை என்பதை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைய இந்த தலைப்பு உள தூய்மை என்பது உள்ளத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு, ஆரோக்கியமான மனோநிலையோடு ஒரு மனிதன் வாழ்வதற்கு எவ்வளவு உதவி செய்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவதாக நான் சொன்னேன், உள தூய்மை என்பதுதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை. அப்ப இந்த உள தூய்மை என்ற ஒன்று அது முஸ்லிம்களுக்கு மட்டும் வாய்த்த ஒன்று. உலகத்திலேயே மன அழுத்தத்தினால், மன நோயினால் பாதிக்கப்படுகின்றவர்களை நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு விகிதாசார கணக்கு எடுப்புண்டு எடுத்தால் அதில் மிக குறைவாக முஸ்லிம்கள் இருப்பார்கள். மிக குறைவாக முஸ்லிம்கள் இருப்பார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களிடத்தில் இரண்டு அடிப்படைகள் இருக்கிறது. ஒன்று தூய்மையான இறை விசுவாசம். இரண்டாவது, எந்த மனிதனிடத்தில் கூலி எதிர்பார்த்தால் அந்த கூலி நிரப்பமாக அநீதிக்கு உட்படுத்தப்படாமல் நீதியாக கொடுக்கப்படுமோ அந்த ரப்பிடம் கூலி எதிர்பார்த்து அவன் வணங்குவது. இந்த ஈமானும் இஹ்லாசும் இருப்பதனால்தான் ஒரு மனிதன் மனிதனாக வாழ முடியும், ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமாக வாழ முடியும், ஒரு முஸ்லிம் ஆரோக்கியமான மனோநிலையோடு வாழ முடியும் என்பதை இன்றைய ஆய்வுகளில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஹ்லாஸ் என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். இஹ்லாஸ் என்றால் என்ன? இஹ்லாஸ் என்றால் என்ன? பொதுவாக இஹ்லாஸ் இஹ்லாஸ் என்று சொல்லி உள தூய்மை உள தூய்மை என்று நாம் அடிக்கடி சொல்லுகிறோம், பேசுகிறோம், கதைக்கிறோம். இபாதத்துக்கு அடிப்படை, இபாதத் செய்யும் பொழுது இஹ்லாஸ் அவசியம் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். சொல்லப்பட வேண்டிய, மௌத்து வரை பேண வேண்டிய ஒரு அம்சம். உண்மையில் இஹ்லாஸ் என்பதற்கு வரைவிலக்கணம் கொடுத்த அறிஞர்கள் பல விதமான வரைவிலக்கணங்களை சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், சிதுக்கு நியாம அல்லாஹ், அல்லாஹோடு ஒரு மனிதன் உண்மையான தூய்மையான எண்ணத்தோடு உறவு கொள்வது, உறவாடுவது, அல்லாஹோடு கொள்கிற உறவு, அல்லாஹோடு அவன் ஏற்படுத்துகின்ற தொடர்பாடல், அதில் அவன் தூய்மையாக உண்மையாக இருப்பதுதான், உண்மையான எண்ணத்தோடு இருப்பதுதான் இஹ்லாஸ் என்பதாக அறிஞர்கள் சொல்வார்கள். இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிற பொழுது, ஒரு மனிதனுடைய இரகசிய வாழ்க்கையும் பரகசியமாக இருக்கிற வாழ்க்கையும் ஒன்றாக இருப்பது. இப்போ ஒரு மனிதன் மக்களோடு மக்களாக இருக்கிற பொழுது அவனுக்கு விபச்சாரம் செய்யணும், களவெடுக்கணும், மதுபானம் குடிக்கணும்னு எண்ணம் வராது. ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க தானே. இதே எண்ணம் அவனுக்கு தனிமையிலும் இருக்குமாக இருந்தால், ஏன் தனிமையில் இருக்கிற பொழுது அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான்ற உணர்வு இருந்தால், அதாவது வெளிப்படையான மக்களோடு மக்களாக இருக்கிற பொழுது இருக்கிற மனோநிலை தனிமையில் இருக்குமாக இருந்தால் அது இஹ்லாஸ் என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிற பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய இதயத்துடைய தொடர்பு மஹ்லூக் படைப்பினங்கள் என்னை பார்க்கிறார்கள் என்பதை விட படைப்பாளனாகிய ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து வாழ்ந்து படைப்பினங்கள் பார்ப்பதை அப்படியே மறந்து போய் ரப்பு பார்க்கிறான் என்பதில் நிறைத்திருத்தல், நீடித்திருத்தல், அப்படி மரணம் வரை அவன் ஸ்தீரணமாக உறுதியாக இருப்பது என்பதாக அறிஞர்கள் சொல்கிறார்கள். இஹ்லாஸ் என்பது குறித்த ஒரு இபாதத்தில் வந்து செல்கின்ற சாப்பாட்டு மேசையில் இருக்கிற இடையே தொட்டுக்கொள்கின்ற ஊறுகாயை போன்ற அல்ல. இபாதத்திலே, வணக்க வழிபாடுகளிலே, வாழ்க்கையிலே மரணம் வரை அவன் வாழ்கிறான் என்றால் வணங்குகிறான், வணங்குகிறான் என்றால் அவன் உள தூய்மையோடு இருக்கிறான். மௌத்து வரை பேண வேண்டிய ஒன்றுதான் இஹ்லாஸ் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகிறேன், இஹ்லாஸை பேணிக் கொள்கிறேன். ஜகாத் கொடுக்கிறேன், இஹ்லாஸை பேணிக் கொள்கிறேன். தர்மம் செய்கிறேன், இஹ்லாஸை பேணிக் கொள்கிறேன் என்று வாழ்கிற மனிதர்கள் வாழ்க்கையையும் இபாதத்தையும் பிரித்து பார்க்காமல் வாழ்க்கையே வணக்கம். நான் திரும்பி ஒருவனை பார்த்து சிரிக்கிறேன், அவன் நண்பன் என்பதற்காக அல்ல, எதிரியாக இருந்தாலும் அவனை பார்த்து சிரிக்கிற மனோநிலை இஹ்லாஸ். உங்களை பார்த்து காரி துப்பியவர்களை மன்னிப்பது இஹ்லாஸ். உங்களோடு வேண்டுமென்றே உங்களுக்கு அநீதி இழைத்தவர்களை மன்னிப்பது இஹ்லாஸ். குடும்பம் உங்களை விட்டு ஒதுங்கி செல்கிறதா, நீங்கள் சென்று போய் சலாம் சொல்லி அவர்கள் அவர்களோடு சேர்ந்து கொள்வது இஹ்லாஸ். இதற்கெல்லாம் இஹ்லாஸ் தேவை. ஒரு மனிதனை பார்த்து சிரிப்பதற்கு இஹ்லாஸ் தேவை. நீ வாழ்க்கையிலே திரும்பி பார்ப்பதற்கு, அசைவதற்கு, குனிவதற்கு, நிமிருவதற்கு, வாழ்க்கையினுடைய அன்றாட செயல்பாடுகளை உங்களை இஹ்லாஸோடு இருக்குமாக இருந்தால், அன்றாட செயல்பாடுகள் இஹ்லாஸோடு இருக்குமாக இருந்தா, நீங்க ஒருத்தட்ட எதிர்பார்த்து வீணாக உங்களோட மனசை குழப்பிக்க மாட்டீங்க. நீங்க உங்களோட நண்பர்கிட்ட நான் பார்த்து இவரை சிரிக்கும் பொழுது அவர் சிரிச்சு போட்டு என்ன சோமா இருக்கிறீங்களா அல்லது நாலு விஷயம் என்கிட்ட கேட்கணும்னு நீங்க எதிர்பார்த்து அவர் கேட்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து சிரித்தால் அவர் அப்படி நடந்து கொள்ளலைன்னா கவலை தான் வரும். நீங்க செஞ்சது அல்லாவுக்காக வேண்டி நினைச்சு நீங்க போனீங்கண்டா, அவர் முறைச்சாலும் அவர் சிரித்தாலும் நீங்கள் செய்ததில் சந்தோஷம் அடைவீர்கள். ஏன் தெரியுமா? அல்லாவுக்காக நான் செய்தேன், அல்லாவுக்காக நான் செய்தேன்.
அல்லாஹ் தாலா சொல்கின்றான் சொர்க்கவாதிகளை பற்றி, நல்லோர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் உணவு கொடுப்பார்கள். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அவர்கள் உணவு கொடுப்பார்கள். யாருக்கு கொடுப்பாங்க? وَيُطْعِمُونَ الطَّعَامَ, உணவு கொடுப்பார்கள். யாருக்கு? மிஸ்கீன்களுக்கு கொடுப்பாங்க, யத்தீமு கொடுப்பாங்க, அசீரு கொடுப்பாங்க. எதனால் கொடுப்பாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் மீது இருக்கிற ஒரே ஒரு அன்பு, அவனுக்காக செய்கிறேன் என்ற உணர்வு, இதற்காகத்தான். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا إِنَّا نَخَافُ مِنْ رَبِّنَا يَوْمًا عَبُوسًا قَمْطَرِيرًا. இங்கே தான் நாங்கள் கவனிக்கணும். அவர்கள் ஒய்துஇமுன தாம அலா ஹுப்பிஹி, அல்லாஹ் மீது கொண்ட அன்பினால் மாத்திரம் அவர்கள் மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுப்பார்கள். மிஸ்கீன்கள் பாதையில் போகிறவங்க வாரவங்க மிஸ்கீன்கள், இவங்களுக்கு உணவு கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எத்தீம் அனாதை, அனாதை கொடுக்கறதுலையும் பிரச்சனை இல்லை, அது எல்லாரும் செய்கிறதான். ஆனால் அசீருக்கு உணவு கொடுப்பார்கள்னு அல்லாஹ் சொல்றான். இங்கே தான் கவனிக்கணும். எப்படி அசீருக்கு ஏன் உணவு கொடுப்பார்கள் என்றால், அசீர்னா யார் என்றால் சிறை கைதி. சிறை கைதி சிறை கைதினா யாரு? இன்று யுத்த களத்தில் அவனோடு நான் சண்டை பிடிக்கிறேன், அவன் எதிர்த்தரப்பில் இருக்கிறான், நான் இந்த தரப்பில் இருக்கிறேன். அவனுடைய வாள் முனையில், அவனுடைய வாள்ல என்னுடைய கழுத்து அகப்பட்டிருந்தால் இந்த நாள் அவன் என்னை வெட்டி இருப்பான், அவன் என்னுடைய எதிரி. இப்ப நான் இன்றைக்கு அகப்பட்டிருந்தா, இன்றைய நாள் அகப்பட்டிருந்தா அவன் வெட்டியிருப்பான். ஆனால் நாங்கள் வெற்றி கொண்டதனால் அவன் சிறை கைதியாக பிடிக்கப்பட்டிருக்கிறான். அப்ப நேற்று அவனுடைய வாளுக்கு பக்கத்தில் நான் போயிருந்தா அவனை கொண்டிருப்பான். அப்படி வந்த ஒருத்தன் இன்று என்னுடைய கையிலே சிறை கைதியாக வந்திருக்கிற பொழுது அவனுக்கும் உணவு கொடுப்பார்கள். அப்படின்னா எப்படி முடியும்? அப்ப யோசிக்கலாம் தானே, நீ வந்து என்னை கொலை செய்ய வந்தவன் இன்றைக்கு என்ற சிறை கைதியா பிடிபட்டதனால என் பக்கத்தில் இருக்கிறாய், இல்லைன்னா நேத்து வந்துட்டு நான் மாட்டியிருந்த நீ என்னை கொண்டிருப்பாய் என்று நினைத்து உணவு கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் சிறை கைதிக்கும் உணவு கொடுப்பார்கள். ஏன் தெரியுமா? அவனுக்காக அல்ல, அலா ஹுப்பிஹி, அல்லாஹுடைய அன்பின் காரணமாக. அது இஹ்லாஸ் இருந்தால் மட்டும்தான் முடியும். இஹ்லாஸ் இருந்தால் மட்டும்தான் முடியும். அதை கொடுப்பாங்க, அப்படி உணவை கொடுப்பாங்க. தான் உண்ணுகிற உணவை தன்னுடைய எதிரிக்கும் கொடுத்து மகிழ்வார்கள். அல்லாஹுடைய அன்பினால் கொடுக்கிறண்டா கோபத்தோட கொடுக்க மாட்டாங்க. தன்னை எதிர்த்தவனுக்கும் சிரித்த முகத்தோடு உணவு கொடுப்பார்கள். அவர்களுடைய வார்த்தை அல்லாஹ் சொல்கின்றான், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா. நாங்க உணவு கொடுத்தெல்லாம் அல்லாஹ்வுடைய முகத்துக்காக. அப்ப எதற்காக? இஹ்லாஸ், அல்லாஹுக்காக. நாங்க உங்களுக்கு உணவு தந்ததெல்லாம் லிவஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. உங்களிடத்தில் எந்த பிரதிபகாரத்தையோ நன்றியோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. நாங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்க இல்லை, நாங்க உங்களுக்கு தந்தோம். ஆனா உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் நல்லது செஞ்சா செய்யப்பட்டவருக்கு ஒரு கடமை இருக்குது, இவருக்காக துவா செய்யணும், ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்னு சொல்லணும். அது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா கொடுத்தவர் எதிர்பார்க்க கூடாது. இங்கே கொடுத்து விட்டு சொல்கிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய முகத்துக்காக உணவு கொடுத்தோம். ஏன் தெரியுமா? நாங்க அல்லாஹ்வுடைய தண்டனையை பயப்படுகிறோம். இன்னா நகாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. அல்லாஹ்வுடைய தண்டனையை நாங்கள் பயப்படுகிறோம். இந்த உலகத்திலே நான் எப்படி எந்த மனோநிலையில் யாருக்காக எதற்காக இயங்குகிறேனோ செயல்படுகிறேனோ அதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான். அப்ப எனவே இந்த ஒரு பக்குவ நிலை இருக்கிறதே, இது இந்த மனோநிலை தான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மனோநிலையை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவி செய்யும், ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவி செய்யும்.